வாய் நம்ம இன்று ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கலாம். இதுதான் சீமை அஸ்வகந்தா. இந்த இளமையிலே எடுக்கிறது தான் இந்த சீமை அஸ்வகந்தா, வேரில் எடுக்கிறது. இதே முத்திச்சுனாக்கா அமுக்கராங்கிறாங்கன்னு சொல்லுவாங்க, அது கனகனமாக இருக்கும். இந்த சீமை அஸ்வகந்தாவை இந்த பசும்பால் வாங்கி மூணு லிட்டர் வச்சுருக்கோம். மூணு கிலோ அஸ்வகந்தா இந்த மாதிரி புடம் பால் புடம் ஒரு பத்து முறை போட்டாக்கா அதனுடைய அற்புதமான தூய்மையாகி சக்தி நிலை பெற்று ரொம்ப பவராக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் கெடாது, எப்போனாலும் சக்தி நிலையோடு சூப்பர் பவரோடு இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான அஸ்வகந்தா. இது ஒரு சிட்டிக்கு எப்பவுமே சேர்த்துக்கினாக்கா உடலில் வந்து ஆரோக்கியம், சக்தி, பலம், நாடி நரம்பெல்லாம் சக்தி நிலை தருவது, இழந்த இளமை பெறுவதற்கு இந்த அஸ்வகந்தா நிறைய பயன்படுகிறது. சித்தருங்கள்லாம் வந்து எப்போவுமே ஒரு சிட்டிக்கு அஸ்வகந்தா டெய்லி எடுத்துங்க, காலை மாலை அந்தி சந்தி இரு வேளை எடுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட அஸ்வகந்தா தான் இந்த சீமை அஸ்வகந்தா. சீமை அமுக்கரான் கிழங்குன்னு கூட சொல்லிடலாம். இந்த வேறு இளமையாக எடுத்தால் தான் சக்தி நிலை அதிகமாக இருக்கும். அதனால தான் இது காஸ்ட்டு. அமுக்கராங்கிழங்கு முத்தந்து வந்து விலை கம்மி, இது வந்து எப்போவுமே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான அஸ்வகந்தா தான் நம்ம உங்கள்கிட்ட காமிச்சின்னு இருக்கோம். இதை பத்து முறை போடுறது தான் பெரிய விஷயம். ஒவ்வொரு முறையும் பாலில் அவியல் படம் போட்டு காய வச்சு பண்ணுறது தான் பெரிய மேட்ரு, லேசான விஷயம் கிடையாது, கஷ்டம். அந்த புடப்பாகம், எடப்பாகம், கைப்பாகம், நலப்பாகம்லாம் வர்றதுக்கு சிரமமாக இருக்கும். போட்டாக்க சக்தி நிலை ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இழந்த சக்திகளை, உடலில் உள்ள சக்திகளை, நாடி நரம்பு சக்திகளை மீட்டு தருவதற்கு நமக்கு லகுவாக பயன்படுகிறது இந்த சீமை அஸ்வகந்தா. அது இல்லாமல் இந்த பசும்பாலில் தான் போடணும். நீங்கள் வந்து பாக்கெட் பால்லாம் வேஸ்ட்டு. பசும்பாலில் போட்டாக்கா ரொம்ப சக்தி நிலையோடு இருக்கும். இப்போ பசும்பால்லாம் ரேட்டு அதிகமாக தான் இருக்குது, ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா விற்கிறாங்க. இருந்தாலும் கரகரப்பு வாங்கின்னு வந்து போட்டாக்கா நமக்கு இந்த மூலிகை தன்மை கெடாமல் சக்தியாக நமக்கு கிடைக்கும். பியூர் சக்தியாக கிடைக்கிறதுக்கு தான் இந்த பசும்பாலை சேர்த்து புடம் போட சொல்லியிருக்காங்க சித்தரங்கள்லாம் வந்து. அந்த காலத்துலேருந்து நம்ம ஒரு நம்மளே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக செஞ்சுன்னு இருக்கோம். இது பலவிதமான உடற்கூறுகளுக்கு சக்தியை தரக்கூடிய அற்புதமான சீமை அஸ்வகந்தா. சீமை அஸ்வகந்தா பயன்படுத்தி பயன்பெறுங்க, ஒரு யூஸ் பண்ணுங்கள். பட்டு கடை இதெல்லாம் வாங்கிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி நமக்கு அவசியம் கிடையாது. கடை இதெல்லாம் வந்து பச்சையாக தான் அரைச்சி கொடுப்பாங்க. நாங்கள் மட்டும்தான், இந்த வைத்தியருங்க மட்டும்தான் புடம் போட்டு தூய்மையாக நல்லா இருக்கணும் சக்தி நிலைன்னு சொல்லிட்டு செய்கிறதால இந்த சீமை அஸ்வகந்தாவுக்கு ரொம்ப சக்தி ஊட்டப்பட்டு இந்த பத்து புடம்னா தெரிஞ்சுங்க, மெனக்கட்டு செய்கிற வேலை தான் இதெல்லாம் வந்து அவ்வளோ சக்தியை கொடுக்கும். இத்தா கூட நிறைய சக்தி, அந்த நாற்பத்தாறு தாது சக்தின்னு ஒன்று சேர்க்குறோம், அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது லேகியத்துக்கும் பயன்படுது, பவுட்ராகவும் கொடுக்குறோம். அந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு வெல்லம், நெய், தேன்லாம் சேர்க்காம பவுட்ராகவே கொடுக்குறோம். அதில் வந்து நிறைய பவுட்ரு, இந்த நட்ஸு, சில இதில் சாலா மிக்சர், சப்பேத் மிக்சர், நீர்முள்ளி ஊற்றி, ஜீலாஜித்து, தண்ணீர் விட்டான கிழங்கு, இன்னும் பலவிதமான சக்தி ஊட்டக்கூடிய கோரைக்கிழங்கெல்லாம் இந்த மாதிரி புடம் போட்டு சேர்த்து, அது இல்லாமல் நட்ஸு வகைகள், பாதாம், பிஸ்தா, முந்திரி, சாரப்பருப்பு, வெள்ளரி வித்து, பூசணி வித்து, அக்ரூட் என்கின்ற வால்நட்டு, இப்படியாக நிறைய சக்தி ஊட்டக்கூடிய பருப்பு ஐட்டங்களும் சேர்த்து அரைக்கிறோம். அது நாற்பத்தாறு தாது சக்தி தரக்கூடிய அற்புதமான இந்த அஸ்வகந்தாவோடு சேர்த்து தண்ணீர் விட்டான கிழங்கு அஸ்வகந்தா சேர்த்தாவே பவர் நிறைய கொடுக்கும். அது இல்லாமல் இந்த சாலா மிக்சர்லாம் அரபு கண்ட்ரியில் இப்போல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட் ஆகி போச்சு. சாலா மிக்சர், சப்பத் மிக்சரி, நீர்முள்ளி ஊற்றி, ஜீலாஜித்து, கருவேலம் பிசுன்னு, பாதாம் பிசின் மற்றும் பலவிதமான கருவை தரக்கூடிய சக்தி வாய்ந்த பிசின்களை சேர்த்து அரைக்கிறது தான் அந்த நாற்பத்தாறு ஐட்டம். இப்படி ஒரு அற்புதமான இந்த அஸ்வகந்தா எங்ககிட்ட எப்போனாலும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். இதை கான்டாக்ட் நம்பரு கீழே கொடுக்குறேன், வேணுன்றவங்க கேளுங்க. வந்து தமிழ்நாடு முழுவதும் கொரியரில் அனுப்புகிறோம், பிரச்சனையே கிடையாது. லேகியமாக இருந்தாலும் சரி, பவுடராக இருந்தாலும் சரி, இந்த தமிழ்நாடு முழுவதும் கொரியர் சர்வீஸ் இருக்குது. கொரியர் சர்வீஸ்லாம் நாங்களே கொடுத்துட்றோம். நீங்கள் பொருளுக்கு மட்டும் காசு கொடுத்தா போதும். அப்படி ஒரு அற்புதமான சேவை செய்துன்னு தான் இருக்கோம் இவ்வளோ நாளாக, ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக. இந்த இடைபாகம், புடபாகம், கைபாகம், நலபாகன்றது வந்து அவங்கவுங்க சக்தியை பொறுத்து தான், லேசான விஷயம் கிடையாது. வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய சிவாய நம.